வரலாற்று சிறப்புமிக்க இந்த நிகழ்வுக்கு தெற்காசியாவினுடைய மிகப்பெரிய குழுமங்கள்ல ஒன்றாக இருக்கக்கூடிய பெருமைமிகு விண் குழுமம் முதலீடுகளுக்காக தமிழ்நாட்டை தேர்ந்தெடுத்ததுக்கு நான் பெருமகிழ்ச்சி அடைகிறேன், பெருமையாகவும் இருக்கிறது. இந்தியாவோட மொத்த மின் வாகன உற்பத்தியில 40 விழுக்காடு தமிழ்நாட்டில இருந்து தான் உற்பத்தி ஆகுது. தமிழ்நாடு தான் இந்தியாவோட வாகன உற்பத்தி மற்றும் மின் வாகன உற்பத்தியினுடைய கேபிட்டல்னு நெஞ்சு நிமித்தி நான் சொல்வேன். சென்னை தான் இந்தியாவோட டெட்ராய்ட். திருப்பெரும்புதூர்ல எப்படி முதல் கார் உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டுச்சோ அதே மாதிரி இன்னைக்கு தூத்துக்குடியில முதல் மின் வாகன உற்பத்தி திட்டம் தொடங்கப்பட்டிருக்கு. கடந்த 2024ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டின் போது 16,000 கோடி ரூபாய் உறுதியளிக்கப்பட்ட முதலீடு மற்றும் 3500 நபர்களுக்கு உறுதியளிக்கப்பட்ட வேலைவாய்ப்பு என்ற வகையில இந்த உற்பத்தி திட்டத்துக்கான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கையெழுத்தாச்சு. அடுத்த மாசமே லானத்தத்துல இருக்கக்கூடிய சிப்காட் தொழிற்பேட்டையில அடிக்கல் நாட்டு விழா நடந்துச்சு. இன்னைக்கு தொடக்க விழா நடக்குது. ஆக 17 மாசத்துல இந்த நிறுவனம் உற்பத்தியை தொடங்கி இருக்கு. இதனால தூத்துக்குடி மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய தென் மாவட்டங்கள் மிகப்பெரிய தொழில் பகுதியா வளர்ச்சி அடையும். அதனால உறுதியோடு சொல்றேன், இந்நாள் தென் மாவட்டங்களுடைய ஒரு பொன்னாள். கிட்டத்தட்ட 80 முதல் 90 விழுக்காடு பணியாளர்களை தூத்துக்குடி மற்றும் பக்கத்து மாவட்டங்களில் இருந்துதான் இந்த நிறுவனம் பணியமர்த்த போறாங்க. உலகளாவிய முதலீட்டில உள்ளூருக்கான முழுமையான வளர்ச்சி என்கிற திராவிட மாடல் அரசினுடைய நோக்கம் நிறைவேறி இருக்கு.